குட் நியூஸ், ஆண்களுக்கும் பேருந்தில் இலவச பயணம் எப்போது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழகத்தில் பெண்கள் பயன்பெறும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட விடியல் பயணம் திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் இந்த திட்டத்தை ஆண்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கை தொடர்பாக தமிழக அரசு ஆலோசித்து வருவதாகவும், குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு இந்த திட்டத்தில் விரைவில் செயல்படுத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்தை விடியல் பயணம் என தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் எந்தவித கட்டணமுமின்றி சாதாரண பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் தினசரியாக சராசரியாக 57.81 லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வேலைக்கு செல்லும் பெண்கள் ஒவ்வொரு மாதமும் சுமார் 1000 ரூபாய் வரை இலவச பயணத்தின் மூலம் சேமிக்க முடிகிறது. இந்த திட்டம் தமிழக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதை அடுத்து பிற மாநிலங்களிலும் இது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகளிர் மட்டுமல்லாமல் ஆண்களுக்கு இந்த திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் பதிலளித்திருந்தார். அதாவது, ஆண்களுக்கு இலவச பயண திட்டம் தொடர்பான கோரிக்கை வரவேற்கத்தக்கது. பெண்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்ததால் பெரியார் கொள்கைக்கு ஏற்ப பெண்களை மேம்படுத்த இலவச பயண திட்டம் வழங்கப்படுகிறது. எனவே அரசின் நிதிநிலை சீராகும் போது ஆண்களுக்கு விடியல் பயணம் பரிசீலிக்கப்படும் என்று கூறியுள்ளார். அனைத்து தரப்பு ஆண்களும் இலவச பயண திட்டத்தை செயல்படுத்தினால் ஏற்படும் நிதிச்சுமையை கருத்தில் கொண்டு அரசு ஒரு மாற்று திட்டத்தை பரிசீலித்து வருகிறது. அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ள தகவலின்படி 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து பயண திட்டத்தை விரைவில் செயல்படுத்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. வரவிருக்கும் தேர்தலை ஒட்டி ஓரிரு மாதங்களில் இது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படலாம் என கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து அதிகாரிகள் பேசும்போது அனைத்து தரப்பு ஆண்களும் இலவச பயண திட்டத்தை செயல்படுத்த முடியாத நிலையுள்ளது. இதையடுத்து 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு இலவச பயண திட்டத்தை செயல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறியுள்ளனர்.